சொல்லணும், சவுண்டா சொல்லணும்.
தசரதர், ஶ்ரீஇராமர், பரதன், லக்ஷ்மணன் நாலு நாலு பேர்த்தோட பாசம்.
பாஸ் தலை
தலைப்பு.
தசரதர்
தசரதர் வந்து ராமரை இங்க நிக்கிறத பார்த்து இங்க வான்னு தசரதர் ராமரை கூப்பிடுறாங்க. ராமர் வரும்போது தசரத் நினைக்கிறாங்க, ராமர் எவ்வளவு அழகா இருக்கிறான் அப் அழகா இருக்கிறானே அப்படின்னு பார்த்தாங்க. அப்படி நல்லா ரசிச்சு பார்த்தாங்க. அப்புறம் வந்தோடனே என்னப்பா அப்படின்னு ராமர் கேட்டோடனே, ஒண்ணுமில்ல சும்மாதான் கூப்பிட்டேன் போ அப்படின்னாங்க. போனோடனே முன்னழகையும் பின்னழகையும் பார்த்து ரசிச்சாங்க ராமரோட அப்பா. அப்புறம்
ராமர் வந்து
ரா ராமர் பார்த்து ரசிச்சாங்க.
தசரதருக்கு ராமர்
தசரதருக்குன்னா ராமரை ரொம்ப உயிர். அடுத்து லக்ஷ்மணன் லக்ஷ்மணன் நாலு பேரும் சின்ன குழந்தைங்கள ஆளுக்கு ஒவ்வொரு தொட்டியில படுத்துட்டு இருந்தாங்க.
லட்சுமணன்
படுத்துட்டு இருக்கும் போது அஹ்
லக்ஷ்மணன்
தசரத் வந்து ரொம்ப லக்ஷ்மணன் வந்து ரொம்ப அழுதாங்க.
லட்சுமணன்
உடனே வந்து டா
வைத்தியர்
ரொம்ப ஏன் அழுகுறாங்கன்னே தெரியல.
வைத்தியர்
வைத்தியர் வந்து பார்த்தோன்னே ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
குழந்தை தசரதர்
தசரதரோட ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு வந்து பார்த்தோன்னே ராமர் பக்கத்து தொட்டில போட்டோன்னே ரொம்ப அழுதுட்டு இருந்த குழந்தை கொஞ்சம் அழுதுச்சு கொஞ்சம் அழுதுச்சு. என்னடா ரொம்ப அழுதுட்டு இருக்கிற பையன் கொஞ்சம் அழுகுறான்னு நினைச்சு எடுத்து ராமர் பக்கத்துல படுக்க வச்சாங்க. படுக்க வச்சுன்னா அழுகையை நிப்பாட்டிருச்சு. ஒரே அவங்களுக்குலாம் ஷாக், என்னடா இவ்வளோ அழுத இது இப்ப நிறுத்திருச்சு அப்படின்னு.
சின்ன குழந்தைய
இது ராமரும் லக்ஷ்மணனும் சின்ன குழந்தையில இருந்தே ரொம்ப பாசம் ரெண்டு பேர்த்துக்கு, பிரியவே மாட்டாங்க.
ராமர் லட்சுமணன் சின்ன குழந்தைய பிரியவே மாட்டான்.
அடுத்து
பரதன் பரதன்
பரதன். இப்ப வந்து பரதன் வந்து வந்தாங்க ராமரை பார்க்க வனவாசத்துக்கு.
வனவாசம்
வந்து பா வனவாசம் பார்க்க வர ராமரை பார்க்க வந்தோடனே என்ன அப்பாலாம் நல்லா இருக்காங்களான்னு ராமர் கேட்டாங்க. உடனே இந்த சொன்னாங்க அப்பா இறந்துட்டாங்க அப்படின்னோடனே ராமன் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. மயக்கம் போட்டு விழுந்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு தண்ணி எல்லாம் தெளிச்சுட்டு எந்திரிச்சுட்டாங்க. எந்திரிச்சு கூப்பிடுறாங்க, வாங்க நான் இங்க வந்து ராஜாவா இருங்க அப்படின்னோடனே, அப்பா வந்து பதினாலு வருஷம் என்னைய வந்து இங்க வனவாசத்துல இருக்கணும் அப்படின்னு இருக்காங்க.
வனவாசம்
அப்பா சொல்றத நான் கேட்பேன் அப்படின்னோடனே நான் வரமாட்டேன் அப்படின்னோடனே நீ வந்து ராஜா பதவி எடுத்துக்கோ, நான் பதினாலு வருஷம் கழிச்சு நான் வந்து எடுத்துக்கிறேன், நீ அது வரைக்கும் வச்சுக்கோ.
நான் வரமாட்டேன்
சரி நான் வச்சுக்கிறேன், நீங்க பதினாலு வருஷம் கழிச்சு இங்க வரலாட்டி நான் தீ வச்சு அதுல இறங்கிடுவேன் அப்படிலாம் பண்ணாத, நான் வந்துருவேன் பதினாலு வருஷம் கழிச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
வரலைன்னா
சொல்லிட்டு அவரோட
அவருடைய பாதுகை பாதுகை
பாதுகைய வந்து தாங்கன்னு ரா- கேட்டோன்னே வாங்கிட்டு தலையில வச்சு ராம் ராம்னு சொல்லிட்டே அயோத்தியா வாசலுக்கு போய் வச்சாங்க. வச்சுட்டு ராஜா ராஜாவோட
ராஜா மேஜர்
சேர்ல வந்து வச்சுட்டு அண்ணா தான் ஆள்ற மாதிரி நினைச்சுக்கிறாங்க. ஆனா அஹ் ஆனா, அஹ் பரதர் வந்து நாட்டை பதினாலு வருஷம் நல்லா பாத்துக்கிட்டாங்க. பதினாலு வருஷம் கழிச்சு அண்ணா வரலையே அப்படின்னு அஹ் தீ பொறுத்து இறங்க போகும்போது ஆஞ்சநேயர் வந்து போகாத, வந்துரு, இன்னைக்கு வந்துருவாங்க, கொஞ்ச நேரத்துல வந்துட்டே இருக்காங்க அப்படின்னோடனே நிப்ப பரதரை நிப்பாட்டிட்டாங்க.
ஊட்டி ஆஞ்சநேயர் பரதன்
பரதரும் நின்னுட்டாங்க.
பரதன் வந்து ராமர் மேல
பரதன் வந்து ராமர் மேல ச பிரிவ ரொம்ப மரியாதையும் பாசமும் வச்சிருந்தாங்க.
பாசத்தோடு மரியாதை.
நன்றி.